என்னைக்கும் சொல்றது மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தாரக மந்திரம் இருக்கும்னு சொன்னா அது வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களையும் களைந்து பனிரெண்டு கையால் ஒரு பக்தனை அள்ளி அணைத்து முத்தமிட்டு வான்னு சொல்லி கட்டி அணைக்கக்கூடிய ஒரு கடவுள் இந்த உலகத்தில் இருப்பார்னு சொன்னா அது அனுதினமும் நம்மை காக்கக்கூடிய திருச்செந்தில் ஆண்டவன் மட்டும்தான். இன்னைக்கும் அந்த திருச்செந்தூர் ஆண்டவனுடைய மகிமையும் அவன் ஆலயத்தில் நடந்த பல அற்புதங்களையும் நம்ம பத்தி பேச போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும். சார், நீங்க எல்லா வீடியோலையும் தலையெழுத்து மாறும்னு சொல்றீங்க, திருச்செந்தூர் போகணும்னு சொல்றீங்க, நான் திருச்செந்தூரெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் சார், நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் வாழ்க்கை மாறலையே, இன்னமும் என்னுடைய கஷ்டம் நீடிச்சு கொண்டே இருக்கே, இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய சைவ சித்தாந்தம் பதில் சொல்லுதுங்க. என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை உருவானது எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு வார்த்தை, கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அதாவது வள்ளுவர் சொல்றார், ஊழின் பெருவழி யாவுலங்கிற. இந்த கர்ம வினை எதனால வருது, எப்படி வருதுங்கிறத யாருமே இது வரைக்கும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனா சைவ சித்தாந்தம் அதுக்கு பதில் சொல்லுது. எப்படியா இந்த ஒரு மனுஷனுக்கு இந்த கர்ம வினை போகுது அப்படின்னா அதுக்கு அழகா சொல்லுதுங்க சைவ சித்தாந்தம். ஆத்மா வந்து ஒரு உடலுக்குள்ள போகும்போதே இறைவன் மனசுங்கிற ஒரு பொருளை உள்ள வச்சிடறானா. அந்த மனசுக்குள்ள எப்படின்னா, இந்த நம்ம சிடியில எப்படி எல்லாத்தையும் பதிவு பண்ணி வைக்கிறோமோ முன் ஜென்ம அத்தனை வினையும் அந்த மனதோடு பதியப்பட்டு அந்த ஆத்மாவோட மனசு ஒன்றிரும். இப்போ உங்களுக்கு நான் ஒரு ரகசியம் ஒன்று சொல்றேன். நீங்க பிறந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு அழுகுது அப்படின்னு வைங்களேன், திடீர்னு ஒரு குழந்தை அழுகுதுன்னா அது சம்பந்தம் இல்லாமல் அழுகலாம், இல்லை உடல் வலியில் ஏதாவது ஒன்று அழுகலாம், பசினால் அழுகலாம். அழுவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனால் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பிறந்த குழந்தை சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தை திடீர்னு தன்னை அறியாமல் சிரிக்கும் கண்ணை மூடிட்டு. காரணம் என்னன்னா அதனுடைய ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம வாசம் அதுக்கு அப்படியே வந்துட்டு போது அது சிரிக்குது. ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா கவனிக்கணும், ஒரு வருடம் வரைக்கும் ஒரு குழந்தைக்கு அதனுடைய வினைப்பதிவுகள் ஒட்டுவதில்லை, கர்ம வினைகள் ஒட்டுவதில்லை ஒரு வருஷம் வரைக்கும். அதனாலதான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஆத்மா மனம்ங்கிறது எல்லாம் செயல்பட்டு செயல்பட்டு தன்னுடைய எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், அந்த கர்ம வினை காரணமாக இந்த பூமிக்கு வந்த வேலை நடக்க தொடங்கும். அதனாலதான் நம்மளுடைய சமயத்துல என்ன சொல்றாங்கன்னா ஒரு வயசுல தான் ஜாதகம் எழுதணும்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைக்கு இந்த வினைப்பதிவுகள் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. சரி சார், மனசு வழியா வினைப்பதிவு வேலை செய்யுது, எப்படி இந்த வினை எனக்கு வந்தது அப்படின்னா வெரி வெரி சிம்பிள். ரமண மகரிஷி சொல்லுவார், ஒரு மனுஷனுக்கு வினை வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும், ஆசையினால வேலை செய்யுமா. எப்போ ஒரு மனிதனுக்கு அதிகப்படியான ஆசைகள் வர ஆரம்பிக்குது, அது என்ன வகையான ஆசையா இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வயிற்று வலி வரணும்னு வினை இருக்கு, இல்ல கர்மா இருக்கு. அந்த வயிற்று வலி எப்படி அவனுக்கு வரும்? திடீர்னெல்லாம் வராது. எப்படியாவது மனசுக்குள்ள இதை சாப்பிடு அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு ஆசை வந்துகிட்டே இருக்கும். சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், கடைசியில வயிறு வலி வரும், டாக்டர்கிட்ட போவோம், இதனாலதான் உங்களுக்கு வயிறு வலின்னு சொல்லுவார். சரி சொன்னார், மாத்திரை கொடுத்தார், சாப்பிட்டோம், சரியாயிருச்சு. ஒரு வாரம் கழிச்சு அதே பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளுக்கு தோணும், உள்ளுக்குள்ள அறிவு வேலை செய்யும். ஆனா மனசு என்ன தெரியுமா சொல்லும், அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், மாத்திரையை போட்டால் சரியாயிரும், சாப்பிட்ருவோம் அப்படின்னு சாப்பிடுவோம். வினை அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் கர்ம கர்ம வினைதான் மனிதனுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டத்திலையும் எடுத்துக்கொண்டே போகுது. பிறப்பு முதல் இறப்பு வரை கர்ம வினை தான் சார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ ஒரு ஒருத்தனுக்கு கேள்வி வரும், சாமி கும்பிட்றவனுக்கு ஒரு கேள்வி வரும், கும்பிடாதவனுக்கு ஒரு கேள்வி வரும். என்னன்னா, நீ விழுந்து விழுந்து கோயிலுக்கு போற, முருகா முருகான்னு சொல்லிட்டே இருக்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்க, நான் பாரு எதையுமே சொல்றதில்ல, சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. இது ரெண்டுமே இல்யூஷன் அர்த்தம். இல்யூஷன்னா என்னன்னா, நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், நல்லா இல்லாத மாதிரி ஒரு தோற்றம். உண்மையிலுமே ஒரு மனிதன் எல்லா உலகத்துல இருக்க எல்லா மனுஷனும் சந்தோஷமா இருக்கான்னு கேட்டா அது மில்லியன் டாலர் கேள்வி. கோடி கணக்குல பணம் இருக்கவனுக்கும் கவலை இருக்கு, தினமும் ரோட்ல படுத்து தூங்குறவனுக்கும் கவலை இருக்கு. அப்ப இந்த இதையெல்லாம் தாண்டி ஒரு பரிபூர்ணமான ஆனந்தத்தை மனசு தேடுது சார். அதனாலதான் ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், பொம்மை பிடிக்கும்னா அந்த பொம்மையை வச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்போம், சந்தோஷமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல பொம்மை மேல வெறுப்பு வந்துடும், பொம்மை தூக்கி வீசிடும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போவோம், சாக்லேட்டுக்கு ஆசைப்படுவோம், ஃபர்ஸ்ட் ரேங்க்கு ஆசைப்படுவோம். அது வந்ததுக்கப்புறம் சந்தோஷமா இருப்போமான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் வளர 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 இந்த வார்த்தையை நீங்க எல்லாரும் சொல்லியிருப்பீங்க, பேசாம குழந்தையாவே இருந்திருக்கலாம், என்ன ஸ்கூல்லையே இருந்திருந்தோம்னா இந்த கவலையில பொறுப்பு ஏற ஏற மனசும் உடலும் அப்படியே அந்த பக்குவப்பட பக்குவப்பட இந்த உண்மையான ஆனந்தத்தை தேடி மனசு அலைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல குடும்பம் தான் நம் என்னுடைய பரிபூர்ண சந்தோஷம்னு இருக்கும். குடும்பத்துக்கெல்லாம் செய்வன் பார்த்தா அதுலேயும் நிறைவு வராது. மனைவி தான் என்னுடைய சந்தோஷம்னு சொல்லுவோம். மனைவி வந்ததுக்கு அப்புறம் இந்த சந்தோஷம் போயிடும். காதலின்னு சொல்லுவாங்க, காதல் வந்ததுக்கு அப்புறம் இருக்க மாட்டா, அதுவும் போயிடும். சரி சொத்து சேர்ப்போம்னா சொத்து சேர்த்ததுக்கு அப்புறம் சந்தோஷமா அதுவும் இருக்க மாட்டேங்குது. அப்ப ஏதோ ஒரு சந்தோஷம் இந்த ஆத்மாக்கு தேவைப்படுது இல்லை. அந்த ஆத்மாக்கு தேவைப்படக்கூடிய அந்த பரிபூரண ஆனந்தத்தை தர வல்லவது யாருன்னா, தரக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா அது முருகன் மட்டும்தான். அந்த முருகனுக்கு ஏன் சார் இப்படி சாமி கும்பிடணும், முருகனுக்கு ஏன் இவ்வளவு பக்தி பண்ணணும், ஏன் இவ்வளவு பக்தினா அதுக்கு விவேகானந்தர் சொல்றார், பக்தியினுடைய தேவை என்ன, பக்தி தான். அழகா சொல்றார். என்னன்னா இப்போ நீங்க தூங்கும் போது ஏன் சார் நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, தூங்குனா நல்லா இருக்குல்ல, ஏன்னா தூங்கும்போது நான் யாருங்கிறத மறந்துடுறேன், என் உடல் யாருங்கிறத மறந்துடுறேன், எங்க இருக்கங்கிற மறந்துடுறோம், எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் இழந்து. அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னார், என்னை இழந்த நலம்னார். எல்லாத்தையும் இழந்து சந்தோஷமா இருக்கோம்ல அந்த தூங்கும் போது. அதே இது உணர்வோடு இருக்கும்போது என்னுடைய எல்லா விஷயத்தையும் மறந்து முருகனோடு முருகனாக கலக்கக்கூடிய அந்த ஒரு சில நேரத்துக்கு பெயர் தான் பக்தின்னு அர்த்தம். எதை பற்றியும் நினைக்காம, எனக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், ஆயிரம் தேவைகள் இருக்கலாம், ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு உணர்வு, இங்கிருந்து தான் நான் வந்தேன், இதுக்கு முன்னாடி நான் இவர் கூட தான் இருந்தேன், அந்த உணர்வோடு அந்த ஆத்மா கலக்கும் போது என்னை அறியாம கண்ணுக்குள்ள அந்த கண்ணீர் தானா வரும். இந்த கண்ணீர் வேற, கவலையில வர கண்ணீர் வேற. இப்படி ஆத்மாவை ஒன்றச் செய்து முருகனோடு முருகனாக நான் இருந்தேன், இங்கிருந்து தான் நான் வந்தேங்கிற ஒவ்வொரு உயிரையும் பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கும்னு சொன்னா அது திருச்செந்தூர் மட்டும்தான். அதனாலதான் இன்னைக்கும் திருச்செந்தூர் போற பல பக்தர்களுக்கு காரணம் இல்லாம கண்ணீர் வருது, ஏன்னு தெரியல. ஆனா முருகனை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சமீபத்துல ஒரு அம்மா எனக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, என்னன்னா பிறவியிலேயே ஆட்டிசம், ஆட்டிசம்ங்கிறது இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு நோயினே சொல்லலாம். அந்த ஆசி ஆட்டிசத்துல பாதிக்கப்பட்ட குழந்தைகள்னால ஒரு இடத்துல நிக்க முடியாது, அது பெரிய விஷயம். அந்த குழந்தை என்ன பண்ணுனா, திருச்செந்தூருக்கு போனா ஒரு மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கு சார். ஒரு மணி நேரம் எங்கேயும் அசையாம அவங்க பூஜை நடந்துகிட்டு இருக்கு, ஓதுவாமூர்த்திகள் திருப்புகழ் பாடுறாங்க, அத்தனையும் கேட்டுட்டு அந்த குழந்தை ஒரு மணி நேரம் அமைதியா உட்கார்ந்துருக்கு. அந்த அம்மா எனக்கு சொல்றாங்க, எப்படி இது நடந்ததுன்னே தெரியல சார், இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததில்லை இப்படி என் குழந்தை உட்கார்ந்து. ரெண்டாவது சொல்றாங்க, அந்த குழந்தை ஆட்டிசத்தினுடைய அந்த பாதிப்புல இருந்தாலும் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லைன்னு தெளிவா சொல்லுது சார். இது எப்படி நடந்ததுன்னா சார், இந்த உடலுக்கு கர்ம வினையினால ஏதோ ஒன்று வந்துருச்சு. ஆனா முருகன் இந்த உடலையும் தாண்டியவன், உள்ளத்தையும் தாண்டியவன், உள்ளுக்குள்ள ஆத்மா கூட பேசக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். அதனால்தான் திருச்செந்தூருக்கு போனா இதெல்லாம் நடக்கும்னு சொல்றது. அப்ப திருச்செந்தூருக்கு எப்படி போறது? நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, நான் போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லா நடக்கல. போயிட்டு சார் போயிட்டு வந்தா எப்படி நல்லா நடக்கும்? என்னுடைய கேள்விதான். நான் இப்பவே கிளம்புறேன், திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன், நல்லது நடக்குமான்னா? என்னுடைய அன்பான வேண்டுகோள், பல பதிவுகள் நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது, உண்மையுமே ரொம்ப நல்லது. ஆனா ஒரு விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி, உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க சர்ஜரிக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க உடம்ப தயார்படுத்துறாங்க. சாப்பிட வேண்டாம், தண்ணி குடிக்க வேண்டாம், இது செய்ய வேண்டாம், ஏன்னா சர்ஜரிக்கு அது தயாராகணும் உடம்பு. அப்போ சர்ஜரிக்கு போறதுக்கு முன்னாடி உன் உடம்பை தயார்படுத்துறது எவ்வளவு முக்கியமோ, ஒரு கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டியது அவ்வளவு முக்கியம். இன்னும் சொல்ல போனா சர்ஜரியை விட முக்கியம். சர்ஜரியே தடுக்க வல்லது முருகனுடைய அருள். அப்போ இந்த உடலையும் மனசையும் எப்படி பக்குவப்படுத்துறதுன்னா, இன்னைக்கு நீங்க திருச்செந்தூருக்கு போக போறீங்கன்னு முடிவு பண்றீங்க அடுத்த மாசம் அப்படின்னா, இந்த ஒரு மாசம் உட்கார்ந்து குடும்பத்தோட உட்கார்ந்து திருப்புகழ் படிங்க. எந்த திருப்புகழ் படிக்கிறது? அருணகிரிநாத சுவாமிகள் அல்ல கொட்ட குறையாத அளவுக்கு பதினாறாயிரம் திருப்புகளை கொட்டி கொடுத்துட்டு போயிட்டார். இதுல எந்த திருப்புகளை படிக்கிறது? எந்த திருப்புகழ் வேணா படிக்கலாம். பதினாறாயிரத்துல நாலு வரி திருப்புகள்லாம் இருக்கு. அந்த திருப்புகளை தினமும் குடும்பத்தோட உட்கார்ந்து, சரி குடும்பத்துல யாரும் எங்க கூட உட்கார மாட்டாங்க சார், நான் மட்டும்தான் இருக்கேன்னா பரவாயில்ல, நீங்க மட்டும் உட்கார்ந்து முருகன் இடத்துல உட்கார்ந்து பேசணும். முருகா, வேற எதுவும் கேட்காதீங்க, முருகா ஒரே ஒரு தடவை திருச்செந்தூர்ல உன்னுடைய காட்சி கிடைச்சா போதும்.